வணக்கம் நண்பா, ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஒரு மனசுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு கதை, கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மக்கிட்ட எடிட்டிங் ஆப்பெல்லாம் அவ்வளோ தெரியாது பாஸ். நானும் வில்லேஜ் மாடு மேய்க்கிற வேலை, விவசாய வேலை, அதனால் அதிகமாக பண்ண முடியலை. அதனால் நேச்சுரலாக போடுறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி, சின்ன பசங்களை வச்சு அந்த கதையை எடுக்கலான்னு பார்த்தா யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்காங்க. யூடியூப் சேனல் அதிகமாக சப்ஸ்கிரைபரும் இல்லை. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கதையை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு கிராமத்தில் ஏழை அப்பா அம்மா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு 4 பிள்ளைங்க. அந்த 4 பிள்ளைங்களும் வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டு சரி வேலைக்கு எங்கேயா போகலான்னு சொல்லி வெளியே பொழைக்க போயிட்டாங்க. அங்கே போய் ஒரு மாதம் வேலை பார்த்துருக்காங்க. ஒரு மாதம் 2 மாதம் அங்கேயும் அவங்களுக்கு வருமானம் தாக்கு பிடிக்க முடியல. சாப்பிட்றதுக்கு அதுக்கு மட்டும்தான் இருக்குது. சரி, ஊரில் ஒரு விசேஷ நாள் வருது. சரி ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு ஊருக்கு வராங்க. அந்த நாளில் அம்மாட்ட கால் பண்ணி பேசும்போது அவங்களும் ரொம்ப மனவேதனையில் இருக்காங்க. சுத்தமாக வறுமை ரொம்ப இதாகிடுச்சு. பஞ்சம் மாதிரி வெயில் காலம், ஒன்றுமே தண்ணி வசதி கூட இல்லாமல் சாப்பாட்டுக்கே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. சரி பிள்ளைங்க வருதே, அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கறி கிறி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு ஆசை அவங்களுக்கு மனசுக்குள்ளே. ஆனால் எதுவுமே செஞ்சு கொடுக்க முடியலன்னு கடவுளை பார்த்து வானத்தில் பார்த்து வேண்டுதாங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலை, நாளைக்கு வேறு காலையில் பிள்ளைங்க வந்துடுவாங்க அப்படின்னு. அவங்களும் இறங்கி அவங்க டவுனுக்கு வந்துட்டாங்க. ஊருக்கு வந்துட்டு ஊருக்கு வர வழியில் ஒரு 5 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே நடந்து தான் வரணும். அவங்க வரதுக்கே லேட்டாகி இருட்டாயிருச்சு. சரி இருட்டாகும்போது என்னடா பசிக்கு ஒன்றுமே இல்லை நம்மகிட்ட கையில் அப்படின்னு யோசிச்சிட்டே வந்திருக்காங்க. அப்போம்போது பார்த்தா அந்த இடத்துல ஒரு இடத்துல ஒரு கோழி முட்டை கிடந்திருக்கு. சரி அந்த முட்டையை எடுத்தாலும் ஒரு முட்டையை 4 பேர் எப்படி சாப்பிட முடியும்? சரி காலையில் நம்ம அம்மாட்ட போய் கொடுத்துருவோம், அவங்களாவது ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த முட்டையை எடுத்து கவுத்தி வச்சிட்டாங்க. இது வேறு எதுவும் பறவைகள் எதுவும் தின்றக்கூடாது, நாய் எதுவும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கூடை மாதிரி இருந்துக்கு அதில் கவுத்தி வச்சுட்டாங்க. பக்கத்தில் ஒரு கூடார மாதிரி இதில் அவங்க காலையில் தூங்கி எழுந்திரிச்சு பார்க்கும்போது அது அப்படியே கோழியாக மாறிடுச்சு. என்னடா ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கோழியை எடுத்துகிட்டு போய் சந்தோஷமாக ஊருக்கு 4 பேரும் வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவும் மனக்கவலையில் இருந்திருக்காங்க, பிள்ளைங்களுக்கு கறி எடுத்து கொடுக்க முடியலையே அப்படின்னு. கடவுளே நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலை அப்படின்னு. அந்த அன்றைக்கி இந்த கோழியை பசங்க கையில் காட்டினவும் அவங்க அம்மாவுக்கு சந்தோஷமாயிருச்சு. அந்த அன்றைக்கி அவங்க குடும்பமாக 5 பேரும் நல்லா சமைச்சு சாப்பிட்டாங்க. இதுலேருந்து என்ன வருது அவங்க கதையில், அவங்க கையில் ஒன்றுமே இல்லை, போகிற வழியில் ஏதோ சின்னதாக ஒன்று கிடச்சிருக்கு. அது மூலியமாக கடவுள் பெரிய மாற்றத்தை தந்திருக்காரு. அது மாதிரி உங்கள்கிட்ட இருக்க ஒரு சின்ன முயற்சியை வச்சு உங்களுக்கான மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்துங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாட்ச் பண்ண அனைவருக்கும் நன்றி பாஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.